அனைவருக்கும் ஒரு வணக்கம் உங்களுக்காக இந்த தொகுப்பு அனைவரும் கேட்டு மகிழ்ந்து அம்மன் அருள் தர்மம் பாலு குழுவினர் பம்பை உடுக்கை இசையில் அதிரடி சாமியாட்டம் தர்மம் பாலு குழுவினர் பம்பை உடுக்கை இசையில் அதிரடி சாமியாட்டம்

அந்த <Giro> பான <entender> <tokala> <pow> <Wited>

ஆரகுவே நீக்க சும்னோடு வாசில சும்போடுங்கடா சும்னோடு வாசில பாரு பாரு கொளவா வெண்ணே வந்து யாரா கேக்குறே கேளுடா முடி குடு பாரியா கொம்மி குடு பாரியா தூ குடு பாரியா நீ கேளுடா நீ என்ன யாரா குடும்பத்துல இருந்து தேவி யாரோ நாமளே கூட்டி கேக்குறோம் நீக்க நீக்க வந்துடா சின்னு குடுடா நீ யாராடா நம்ம உடம்பு குடுடா யாரா மாசி மாசி <laughs> மாசுதான் <laughs> <fundamentals dragging> <sympathis> மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்க்ரைப் பண்ணுங்கள் தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் ரெண்டும் அடுத்த வீடியோவை சந்திப்போம்